அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எல்லாருக்கும் தெரியும். ரட்சிக்கப்பட வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும், பரிசுத்தாவி பெற வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. நான்கு மிக முக்கியமான காரியங்கள். ஒன்று, ரட்சிக்கப்பட வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரட்சிப்பு. அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற வேண்டும். இது இரண்டாவது காரியம். மூன்றாவதாக மீட்கப்படும் நாளுக்கென்ற அந்த பரிசுத்த ஆவியாகிய முத்திரையை பெற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாலாவது காரியம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. அப்படியானால் பரிசுத்தம் அடைய வேண்டும். ஆண்டவரை தரிசிக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும். இந்த நான்கு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் மட்டுமே நம்ம என்ன செய்வோம்? அவருடைய வருகையிலே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம்.